வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் வள்ளி அருணா. ஐப்பசி அமாவாசை துலாக்கட்ட தீர்த்தவாரி ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன். அந்த தீர்த்தவாரி முடிஞ்சு சாமியை வந்து தெரு தெரு வீதி உலா திரும்ப கோயிலுக்கு வர்றதில் கோயிலுக்கு ஆப்போசிட்டில் வீடு எங்கள் வீடு இருக்கிறதுனால லாஸ்ட் இப்போ மார்னிங் வந்து பத்தரை கிளம்புனது கோயிலுக்கு வரும்போது பார்த்திங்கன்னா மூன்றரை ஆயிடுச்சு. இது வந்து மூணேகால் போல் வந்து எங்கள் வீட்டு வழியாக வந்து சாமி போயிட்டுருக்கு. அந்த சாமி சூப்பராக வந்து அலங்காரம் பண்ணி பாருங்கள், எவ்வளோ அழகாக, அதாவது வண்ண வண்ண குடையில் அப்படியே கலர் கலராக குடை சாமி வச்சுருக்காரு பாருங்கள். சூப்பராக இருந்தது. அந்த மழை, அந்த மழையிலையும் பார்த்திங்கன்னா அந்த க்ரீனிஷை பின்னாடி சாமியும் அவ்வளோ அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு. ஒன் பை ஒன்னாக அந்த குடை தான் பாருங்கள் கண்ணை வந்து கவருது. கலர் கலராக சூப்பராக இருந்துச்சு. விநாயகர், சண்டிகேஸ்வரர், முருகன், வள்ளி தெய்வானை, அப்புறம் சாமி அம்பாள், அப்புறம் சாமி அம்பாளும் வந்து எதிரெதிர் சேவை. இந்த முருகன் வள்ளி தெய்வானை. வீட்டுக்கு முன்னாடி வந்து இது வந்து தேரடி ரோடு. இந்த லாஸ்ட் பாருங்கள், அதாவது அங்கே அதான் தேர் நிற்கிற இடம். அதுக்கு ஆப்போசிட்டில் கோவில். அது கீழே வீதி. போன வீடியோவில் வந்து கேட்டிருந்தாங்க பிளேஸ் வந்து என்னென்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த தீர்த்தவாரி சிறப்பாக நடக்கிறது எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறை தான். ஆயிரம் ஆனாலும் ஆயிரம் ஆகாது அப்படின்னு சொல்லுவாங்க. மயிலாடுதுறை துலாக்கட்ட தீர்த்தவாரி தான் வந்து ரொம்ப சிறப்பு. அன்றைக்கி வந்து லோக்கல் ஹாலிடேங்க அனௌன்ஸ் பண்ணுவாங்க. பட் இந்த டைம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சண்டேயில் வருது ஐப்பசி முப்பதாம் தேதி கடமுழுக்கு கடைமுக தீர்த்தவாரி. இது வந்து சாமி எதிர் சேவை வந்து அம்பாள் அந்த சைடு எதிர் சேவை இது அம்பாள். அம்பா வந்து அம்பாளோட ஃபோட்டோ வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஆரஞ்சு கலர் கொடை சாமிக்கு, எல்லா சாமியும் கலர் கலர் கொடையில். இதுதான் அம்பாள். Thanks for வாட்சிங். Thank you.